Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் வித்தியாசங்களை உண்டு பண்ணுகிறார். பலத்தில, நம்முடைய ஞானத்தில, நம்முடைய பாதுகாப்பில அவர் வித்தியாசங்களை உண்டு பண்ணுகிறார். இந்த நாளிலும் எதுல வித்தியாசத்தை உண்டு பண்ணுவாரா? யாத்ராகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் இஸ்ரவேலின் மிருக ஜீவன்களுக்கும் எகிப்தியர் மிருக ஜீவனுக்கும் வித்தியாசம் பண்ணுவார். இஸ்ரவேல் புத்திரருக்கு உரியவைகள் எல்லாவற்றிலும் ஒன்றும் சாவதில்லை என்றார். இங்க இஸ்ரவேலுக்கும் எகிப்தியருக்கும் உள்ள மிருக ஜீவன்களை வித்தியாசம் பண்ணுவார். இஸ்ரவேலுக்கிட்ட இருக்கிற மிருக ஜீவன் எல்லாவற்றிலும் ஒன்றும் சாவதில்லை என்று சொல்லி அவர் வாக்கு கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆசீர்வதிக்கிறதுல வித்தியாசம் உண்டு பண்ணுகிற கர்த்தர். அவரை நம்பி இருக்கிறவங்களை, அவரை சார்ந்திருக்கிறவங்க, தம்முடையவர்களுக்கு, அவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கல வித்தியாசங்களை உண்டு பண்ணுகிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனோடு கூட வேதனை கூட்டாத தகப்பன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பதே அவருக்கு விருப்பமா இருக்குது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த ஆசீர்வதிக்கிறதுல தம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறவரா இருக்கார். இங்க சொல்லப்படுகிறது, இஸ்ரவேல் புத்திரர் இருக்கிறதான ஒவ்வொரு காரியங்கள் மிருக ஜீவன்களும் சாவதில்லை என்று சொல்லி அவர் வாக்கு கொடுக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, வேதத்துல 2 ராஜாக்கள் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தை நீங்க வாசிப்போம் என்று சொன்னால், அங்க ஒரு தீர்க்கதரிசி, ஒரு விதவை தீர்க்கதரிசி தான எழுந்ததான அந்த விதவை வீட்டுக்கு கடந்து போகிறார். அப்போ எலிசா அந்த பெண்ணிடத்தை கேட்கிறாரு, உங்க வீட்டுல என்ன இருக்கு, நான் என்ன செய்ய வேண்டும், உங்க வீட்டுல என்ன இருக்கு போடும்போது அவங்க சொல்றாங்க, என்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் மட்டும் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சில ஆலோசனைகள்லாம் எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறது நம்மளால பார்க்க முடியும். 6ஆம் வசனம் சொல்லுகிறது, 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், அவள் அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின்பு அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா. அதற்கு அவன், வேற பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று என்று சொல்லப்படுகிறது. அப்படி தொடர்ந்து நாம் வாசிக்கப்படும் போது அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றார். இங்கே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுல வித்தியாசத்தை பாருங்கள். ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம், அந்த எண்ணெயை கர்த்தர் அதை கொண்டு கர்த்தர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். அவன் கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் மாற்றுகிறார். அந்த வேதம் சொல்லுகிறது, நீங்க ஜீவனம் பண்ணுங்க, நீங்க உன் பிள்ளையும் இது மீந்தது கொண்டு ஜீவன் பண்ணுங்கன்னு சொல்லி அவர்களை பலப்படுத்தி அவர்களை அனுப்புறதை நம்மளை வாசிக்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய ஆண்டவரும் கர்த்தர் நம்மளை வித்தியாசமாய் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை நாம் கொடுக்கப்படும் போது கர்த்தர் அதை கொண்டு ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்லுகிறது. இது கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் ஆசீர்வாதத்துல வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறார். இந்த விதவைக்கு மாத்திரம் அல்ல, வேதத்துல யாரெல்லாம் அவரிடத்துல தேடி வராங்களோ, அவர் யாரிடத்துல தேடி போனாரோ, அவர் அவரை கொண்டும் மனுஷரை கொண்டும் கர்த்தர் வித்தியாசமான ஆசீர்வாதங்களை அவருடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
கொடுத்திருக்கிறார். இன்னும் அவர் கொடுக்கிறவராய், நன்மை செய்கிறவராய், இன்று அவர் சுற்றி திரிகிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தில் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணி நம்மை நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக.